இந்த ஆண்டிறுதியில் அனைத்து வயதினரையும் கவரும் வகையில் வடிவமைக்கப்பட்ட டோப்பமின் லேண்ட் எனும் பன்முக உணர்வு அனுபவ கண்காட்சியை ரிசார்ட்ஸ் வேர்ல்ட் சென்தோசா வழங்க உள்ளது. London, Madrid, Dubai, Sao Paulo, Washington, Brisbane, New Jersey உள்ளிட்ட உலகின் பல நகரங்களில் பார்வையாளர்களை மகிழ்வித்த இந்த உலகளாவிய கண்காட்சி தற்போது சிங்கப்பூருக்கு வந்துவிட்டது. வீவ் கட்டடத்தின் இரண்டாவது தளத்தில் அமைந்துள்ள இந்த கண்காட்சி 9 தனித்துவமான கருப்பொருள்களை கொண்ட அறைகளின் வழியாக ஒரு சுவாரஸ்யமான பயணத்தை மேற்கொள்ள பார்வையாளர்களை அழைக்கிறது. ஒவ்வொரு அறையும் நம் மூளையில் மகிழ்ச்சியை தூண்டும் டோபமைன் ஹார்மோன் சுரப்பை ஊக்குவிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டிறுதியில் அனைத்து வயதினரையும் கவரும் வகையில் வடிவமைக்கப்பட்ட டோப்பமின் லேண்ட் எனும் பன்முக உணர்வு அனுபவ கண்காட்சியை ரிசார்ட்ஸ் வேர்ல்ட் சென்தோசா வழங்க உள்ளது. டோப்பமின் லேண்ட் கண்காட்சி புதன்கிழமை டிசம்பர் 24ஆம் தேதி அன்று தொடங்குகிறது. புதன்கிழமை முதல் திங்கட்கிழமை வரை காலை 11 மணி முதல் இரவு 9 மணி வரை பார்வையாளர்களை வரவேற்கிறது. சுமார் 50 நிமிடங்கள் நீடிக்கும் இந்த அனுபவத்திற்கான நுழைவு கட்டணம் 14 வெள்ளி முதல் தொடங்குகிறது. கூடுதல் விவரங்களுக்கும் முன்பதிவுக்கும் இந்த இணையதளத்தை நாடவும்.